3 காப்பி கொடுத்தாரு. ஒரு காப்பி வந்து அங்க குடுத்துருப்பா, கமிஷன் ஆஃபீஸ்ல குடுத்துரு. ஒரு காப்பி ஸ்டேஷன்ல கொடுக்குனா கொடு. வண்டி உள்ளதானே இல்லைண்ணா. அப்ப நீ உனக்கு வேற ஏதாவது குடுத்துட்டு வந்துக்கிறியாண்ணா? தெரியலண்ணா, அதை நான் பாத்துக்கிறேன். ஸ்டேஷன்ல ஒரு காப்பி கொடு, ஒரு காப்பி நீ வச்சுக்கோ. 3 காப்பி கொடுத்தாரு.
இது ஆன்லைனில் கட்ட முடியாது.
எது கமிஷன் ஆஃபீஸ்ல எது கொடுக்கணும்னா, இது குத்தாதான் அது கேஸ் கட்டினா மாதிரி இல்லைன்னா
ஆ இப்போ இன்றைக்கி ஸ்ட்ரைக் என்ன கோர்ட்டெல்லாம் ஸ்ட்ரைக் நடக்குது. அதனால் காலைல 9 10 மணிக்கு போனாங்க. அதுக்கப்புறம் உள்ளால போய் பேசி ஸ்ட்ரைக்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம்
டீடு மட்டும் அவங்க தான்.
அதனால் போயிட்டு இது பண்ணிவிட்டு இப்போ தான் ரெடி.
இது ஆன்லைன்ல கட்டலாம், ஆனா பெண்டிங்லேயே காட்டும்.
சரி இப்படி போகிறேன், சரி அதான் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன்.
நீ கட்டியிருப்பீங்க, ஆனா கட்டாத மாதிரியே காட்டும். அது அங்க போனாதான் கிளியர் பண்ணுவாங்க. அது
தம்பி அவன் வண்டி என் வண்டி மாதிரி ரெடி பண்ண போகிறான் அப்பல எப்படி ரெடி பண்ணிக்காப்பில?
மாட்டியே ஆகணும்னு மாட்டிக்கிறீங்க.
ஆ என் வண்டி மாதிரி ரெடி பண்ணணுமா அப்பல?
நீ சும்மா வந்து என்ன
நீ இந்த கதையெல்லாம் விடாது. அங்கே பார்த்தா ஒரு பேச்சு, இங்கே பார்த்தா ஒரு பேச்சு கிடையாது. என்ன சொன்ன? இந்த ஏன் என் வண்டி மாதிரி ரெடி பண்ணணும்னு சொன்னியா இல்லையா?
நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லாத பேச. நோ, என்னடா இவரு? நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியாம பேசிட்டு நான் சொன்னது உண்மைதான்.
சொல்லு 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 சொல்லு. ஆ
ஆனா காசு அதிகமா ஆகணும்னா விட்டுட்டு நான் அந்த ஐடியாவை ஏன்னா சொல்லிக்கிறேன்.
சொன்னா என் வண்டி மாதிரி ரெடி பண்ணணும் அப்படின்னு.
நான் நீங்க உங்ககிட்ட சொன்னதை வந்து கேட்டேன். யாரு பையனா? என்னடா அவரும் போய் பையன்.
சரி நான் வரேன் பாஸ்கர், போகணும் பண்ணுறேன். ஸ்டேஷன் போகிறேன். இப்போ லைசன்ஸ் இல்லை, ஒரிஜினல் லைசன்ஸ் அங்கேயே இருக்குது. எந்த அவன் வண்டி ஓனர் இது மிச்சம் கடைக்காரன் நான் வாங்கி வந்துருவான். மிச்சம் கடைக்காரன் அவன் வண்டி இது, அந்த ஏற்கனவே வித்த வண்டி.
நாமளே ஏற்படுத்திக்கிறதெல்லாம்.
ஸ்டேஷன்லேருந்து எனக்கு ஃபோன் அடிச்சிட்டாங்கண்ணா, என் பேரில் இருக்கபடியா. ஏன்னா யாரா எல்லாரும் கேஸை போட்டுட்டு கட்டாமல் விட்றாங்களா?
இப்போ ஆர்டி ஆஃபீஸ்லயே இப்போ ஃபைன் வருது பாத்தீங்களா?
கேஸை போட்டு கட்டாமல் விட்றாங்களா?
இப்போ இந்த வண்டி போலீஸ்ல முடிக்கிறாங்க, அந்த கேஸே இப்போ பிளாக் பண்ணிடுறாங்க. ஆர்டி ஆஃபீஸ்ல போய் அந்த ஃபைனை கட்டினாதான்.
அதனால கேஸை போட்டுட்டு கட்டாமல் விட்றாங்களா? நீ தான் உன் பேரில் தான் இருக்குது, நீ வந்து வண்டியை ரிலீஸ் பண்ணிவிட்டு கேஸ் எடுத்துட்டு கொண்டு போய் கோர்ட்டில் கொண்டு போய் காசு கட்டிட்டு வந்துரு. அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் உன் மேலே கேஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டாங்க.
யார் அது உன் மேல கேஸ்?
ஆறு டிராஃபிக் போலீஸ் ஆறு வண்டி உன் மேலே தானே இருக்கு, நீ வண்டி அவன் என்ன கேட்குறாங்கன்னா நீ வண்டி வித்தா இல்லை, நீ அவன் ஏன் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல?
அவன் எப்படி அவன் மேல கேஸ் போடுவாங்க? என் பேர்ல இது யார் ஓட்டினா அவன் தான். நானா குடிச்சிருவேன் வண்டி. நான் வித்தேன் கபிலா, நான் வித்தேன் கபிலா, நான் வித்தேன். டிரைவர் யாரு ஓட்டினா? நானா ஊதுனேன்?
ஐயா அதெல்லாம் ஓகே ஐயா. அவன் என்னன்னா இப்படி மிரட்டுறான்னு இல்லைன்னா இப்படி பேசுனா அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
அவன் பேசுறான், நீ பேசுற, அவன் உன்னை மிரட்டுறான்னு சொல்றேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லையாப்பா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் வந்து வண்டி ஓனர் மேலே உன் மேலே தான் கேஸ் போட்டு, நீ மேலே தான் கேஸ் போட்டிருக்கு.
போடு, என்ன கேஸ் போடுவ நீ?
என்னது வண்டி விற்றுருக்காரு, நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு எந்த விதமான இது பண்ணல அப்படின்னு சொல்லி உன் மேலே கேஸ் போடுவானா?
என்ன கேஸ் போடுவாரு அவரு? சரிப்பா, என்ன பண்ண போறாரு அவரு? என்ன கேஸ் போடுவாருங்க உன் மேல?
நீ பேசுவானா? நீ நீ பயந்து போகல, நீ பேசுவ, நான் பயப்படலை.
நீ பயந்து போய் நிக்கிறேன்னு சொல்லு.
நீ யாரு?
நீ பயப்ப, நீ இவ்வளவு சொல்றிய, அவனுக்கு தான் சப்போர்ட் தர. அவன் என்ன கேஸ் போடுவானா? நம்ம
நான் சொல்றது ஒரு நிமிஷம். நான் கடன் தொல்லை இல்லாமல் இருந்தால் நான் அவனை வாதாடி இருப்பேன். எனக்கே பிரச்சனை ஏற்பட்ட இது பிரச்சனை இருக்குது.
இருக்கு கபிலா, நம்ம
தூக்கி கொண்டு போய் ஒரு வாரம் உள்ள வச்சுட்டா நான் என்ன பண்ண முடியும்?
இது எப்படி தூக்கி போய் வைப்பாங்க?
என்ன என்ன யாருன்னு
என்ன கபிலா நீ பேசுற? நீ இது எப்படி நம்ம தூக்கி போய் வைப்பான்? நம்மளுக்கு அது சம்மந்தமே கிடையாது.
எது
கபிலான்ற ட்ரங்க் டிரைவா?
நான் உனக்கு இப்போ எல்லாம் இதெல்லாம் மாற்றி எல்லாம் வச்சுக்கிறாங்கன்னு உனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேன் உனக்கு. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? வண்டி வித்த உடனே நீ
அவன் என்ன சொல்றான்னா கேஸை முடிக்கிறதுக்கு உனக்கு ப்ரெஷர் பண்ணிக்கிறான், ஓகேவா?
அது உண்மை போல.
இதெல்லாம் நம்ம மேல கேஸே போட முடியாது அவரு. அப்புறம் எதுக்கு நான் யூனியன்லாம் வச்சுக்கிறா?
அவன் ஒரே வார்த்தை சொல்கிறான், நீ வண்டி விற்று 6 மாதம் ஆச்சு, நீ நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் விடாதன்றது
அது அவன் தப்பு. நீ வண்டி குத்தியா? நான் என்ன சொல்ல கபிலா, நான் பேர் மாத்தல.
ஏன் நீங்க எழுதி வாங்கிட்டீங்களா?
என்ன தெரியுது? வாங்குது எழுதியெல்லாம் வாங்கலை.
எழுதி வாங்கிட்டீங்களா? வண்டி வித்துங்க.
இப்ப வந்து கபிலா ட்ரங்க் அண்ட் டிரைவ் பிரச்சனை கிடையாது. வேற அஃபென்ஸ் சொல்றியா? எவனோ சரக்கு ஓட்டினானா?
இல்ல டம்மு வித்தானுங்க.
இப்போ மிச்சர் கடைக்காரன் போய் சண்டை இருக்கு எனக்கு. அந்த அது வேணும் இல்லை, ஒரு 2000 ரூபாய் ஏமாத்துறேன்னு சொன்னேன்ல. இப்போ போயிட்டு அவங்கள்ட்ட போயிட்டு சரி இப்போ எல்லா இடத்துக்கு கொடுத்துட்டேன்ல. இப்போ போய் நேர்மையான சொன்ன பண்ண
பார்த்து ஒண்ணு
அது பரவாயில்ல. வண்டி தரமாக ரெடி பண்ண, அந்த வண்டி பாரு, வண்டி ரெடி பண்ணிட்டா போல. டாப்புக்கு இப்பெல்லாம் அடிச்சு அதெல்லாம் அடிச்சு இன்ஜின் எல்லாம் பார்த்து
என்னதான் பண்ணாலும் 1.5லாம் போவாது பாத்துக்கா.
எது
என்ன மாடல்னா
சொல்லுதான் மாடல்.
நான் வித்த வண்டி அந்த 2006 532.
2006.
அவர் அப்படிதான் சொல்லுவார்.
ஏன்னா போவாது.
இப்போ போயிட்டு இப்போ லைசன்ஸை வாங்கிட்டு ஸ்டேஷனில் வாங்கிட்டு வந்து அவருக்கு இப்போ இருக்கு
நீ வண்டி எது நீ போ, உன் வண்டி தானே, எது நீ போ. ஏன் மித்திர பேசுற பையன்?
ஒரிஜினல் அவர்கிட்ட தானே.
இந்த வண்டி வாங்கிட்டீங்களாண்ணா?
நான் வர மாட்டேன் கடைக்கு.
ஆ
இந்த வண்டி வாங்கிட்டீங்களா?
வண்டி அது.
இதனால நான் வச்சு வித்த வண்டி இல்லைடா. சரி நான் வர்றேன்.
Bye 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 bye.
அதில் கீழே பேசினான் பாத்தியா,
இங்க பாரு, கொசு அப்படி ஏறுனே.
கீழே பேசினான் பாத்தியா, அவன் சரியான ஃபைனான்சர் ராஜி. அவன் தம்பிடா அவன். அந்த டிங்கர் ராஜி இருக்கான்ல,
கண்ணாடியா
அம்மா ஹோட்டல் பக்கத்தில் பாய் இருக்கார்ல, நேரா போ.
தெரியும், பாய் இருக்காரே.
ராஜி இருக்கார்ல, ராஜியோட தம்பி தான் கீழே உட்காந்து ஃபைனான்ஸு.
யாரு?
கீழே காக்கி பாய் காக்கி பண்ண காக்கி உட்காந்துருந்தான்ல, அவன் ஃபைனான்ஸ். அவன்கிட்ட தான் என் வண்டி 5000 புக் இருக்கு. என்னோட 5000 புக் அவன்கிட்ட தான் இருக்கு.
நீங்க லைசன்ஸ் கொடுக்குற 10,000 கொடுங்க.
ஆ என்னது புக் இருக்கா?
லைசன்ஸ்.
புக் இருக்கா? புக்கு தான் காசு.